வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ராத்திரி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே ஷோ வந்து நைட் ஷோவில் போய் பார்த்தோம் நம்ம Parasakthi படத்தை, சிவகார்த்திகேயன் படத்தை. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நேற்று தேட்டரில் போய் படம் பார்த்தோம். பார்த்தா ஃபஸ்ட்டு அங்கே இருந்த நிகழ்வுகளை பார்க்குறேன். சினிமா பார்த்துட்டே இருக்கும்போது அவங்கவுங்க கத்துறாங்க, என்னடா அது லக்ஸு சோப்பு விளம்பரம் மாதிரி இருக்குது, ஹீரோயினை பார்த்து கத்துனாங்க. அப்புறம் தமிழ் தமிழ்னு அவர் சிவகார்த்திகேயன் சொல்லும்போது நாம் தமிழர் வாழ்க அப்படின்னு சில பேர் கத்துனாங்க. அப்புறம் என்னடா படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்ட மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இது நேற்று தேட்டரில் நடந்த விஷயம் உள்ள. அதுக்கப்புறம் சினிமா பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த படம் கொஞ்சம் சிவகார்த்திகேயனுக்காண்டி போய் பார்த்தது. அவர் நல்லா தான் நடிச்சிருந்தார். பட்டு இந்த அந்த பழைய காலத்து கதைகளை சொல்கிறது இந்த ஜென்ரேஷனுக்கு சரிப்பட்டு வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கவுங்க எங்கெங்கே போய் வேலை பார்க்க போகிறாங்களோ அங்கங்கே இருந்து கற்றுக்குறாங்க, அடாப்ட் ஆகிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சப் ஒரு ஹிந்தி இம்பார்ட்டன்னு வந்து அந்த காலத்தில் சண்டை போட்டிருக்காங்க, ஹிந்தி படிக்கணும்னு கட்டாயப்படுத்தின மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒன்றும் தெரில. அது வந்து அந்த காலத்தில் புக்கெல்லாம் எரிச்சிருக்காங்க, ஹிந்தி புக்கை ஸ்கூல் நடத்தலை அப்படிலாம் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, படிக்க விடாமல் பண்ணாங்கலாம் சொல்லியிருக்காங்க. பெரிய புரட்சியெலாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் இருந்தால் போதும், இங்கிலீஷும் தமிழும் போதும், தமிழ் தமிழ்னாங்க. ஓகே, அது அந்த காலத்தில் அது நடந்துச்சு. அதில் சில சில பல விஷயங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஹிந்தியில் மட்டும்தான் அந்த ஃபார்ம் இருக்குதுன்னு காட்டினது ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த காலத்தில் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலேயும் அந்த ஃபார்ம் இருந்திருக்கு, ஓகேவா? அதனால் நிறைய பேருக்கு நாங்களே ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஹிந்தியை வந்து யாரும் அவ்வளோ ஒன்றும் கண்டுக்கலை, அந்த காலத்தில் விட்டுட்டாங்க, இங்கிலீஷை வச்சே சமாளிச்சிக்கலான்னு. இதை வந்து கா காங்கிரஸ் கட்சி தான் ஹிந்தி வந்து கட்டாயம் புகுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால் அது சரியாக வரல. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியை பர்டிகுலராக சொன்னது சரியாக வரல. அதே நேரத்தில் என்னென்னா, நம்ம இந்த படத்தில் அந்த பழைய காலத்து ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருந்தது ஹீரோயினுக்கு. ஆனால் அவங்க ஒன்றும் அது அவ்வளோ ஒரு நடிப்புங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அவங்க ஹீரோ என்னடானா திடீர்னு ஹிந்தி ஹிந்தி தமிழ் வாழ்க, ஹிந்தி வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, தெலுங்கு பாட்டை க பாடி பாட ஆரம்பிச்சிட்டாரு, தெலுங்கு கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாரு நடுவில். இது என்னடா அதுன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் ஒரு ஹிந்திக்காண்டி ஒரு ட்ரெயினையே எரிச்ச மாதிரிலாம் காட்டியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடந்த மாதிரி சரித்திரமே கிடையாது. அதே நேரத்தில் இந்திரா காந்தி மேடம் மாதிரி பிரதம் ஒரு ஒரு இதுவங்களை கொண்டு வந்து ஒரு நார்மலாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரிலாம் காட்டி இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருந்தது. இதெல்லாம் எதுக்கு இப்படிலாம் பண்ணாங்கங்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு எதிர்பார்ப்போடு போனவங்களுக்கு ஒரு மாதிரி சுமாராக தான் இருந்தது இந்த படம், எங்களை மாதிரி ஆளுகளுக்கெலாம். அதே மாதிரி இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு எத்தனை ஏஐ வந்திருக்கு, எத்தனை சப்ஜெக்டு, எத்தனை லாங்குவேஜ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூகுள் மூலமாக கற்றுக்குறாங்க, ஏஐ மூலமாக கற்றுக்குறாங்க, நிறையா சேஞ்சஸ் வந்துருச்சு. இவங்க ஏன் இந்த படம் இந்த பழைய காலத்து படத்தில் இப்போ இந்த பசங்க என்னிட்ட கேட்குறாங்க, ஒரு லாங்குவேஜுக்காண்டி சாகணுமா, இந்த மாதிரிலாம் பெருசாக எரிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் என்னை டியூஷன் பசங்க கே கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? என்னமோ இவங்க நினச்சாங்க போல இருக்குது இந்த படம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு. சரியாக மக்கள்கிட்ட போய் சேராதுன்னு தான் நான் நினைக்கிறேன், யங்ஸ்டர்ஸை. இது வந்து சில அப்புறம் சிவகார்த்திகேயன் திடீர் திடீர்னு ஏதோ பாடுறாங்க. சரி, அவர் ட்ரெஸ்ஸிங்லாம் அழகாக இருந்தது, அந்த காலத்து ஆளுகளை பார்த்த மாதிரி இருந்தது. அது மாதிரி படம் ஓகேன்னு சொல்ல முடியாது, மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் டிஸப்பாயின்ட்மெண்ட்டு தான். ஏன்னா அவரோட ப்ராப்பரு இதே வந்து நல்ல காமெடி, சில சமயம் நடு நடுவில் காமெடி பண்ணுவாங்க, அது அதெல்லாம் ரொம்ப மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. நான் ஒரு அமரன் லெ லெவலில் இந்த இப்போ சண்டை காட்சிகள்லாம் போஸ்டரை பார்த்துட்டு போனேன். பார்த்தா ஒன்றுமே இல்லை. சார் எப்படி இவ்வளோ அமரன் மாதிரி படங்கள்லாம் அடிச்சுட்டு இந்த படத்தை எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. சரி, ஓகே, போயிட்டு வந்தாச்சு. நீங்களும் போய் படத்தை பாருங்கள். நன்றி.